الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب كراهية شروع المأمون في النافلة بعد شروع المؤذن في إقامة الصلاة، سواء كانت النافلة سنة تلك الصلاة أو غيرها. ونبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إذا أقيمت الصلاة فلا صلاة إلا المكتوبة. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு முன்னூற்றி நாற்பத்தி நான்காவது தலைப்பு. ஃபர்லு தொழுகை தொழுகையின் இகாமத்து முஅத்தின் ஆரம்பம் செய்த பின்னர் அந்த நேர தொழுகையின் சுன்னத்து அல்லது வேறு நஃபிலான தொழுகையை ஏதேனும் பிறர் தொழுவது வெறுக்கத்தக்கது. இது நாம் அதிகமாக பார்க்கின்றோம் ஃபஜருடைய நேரத்தில். முன்பின் முன் சுன்னத்தை தொழுக வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கக்கூடிய முசல்லீல்கள் இகாமத்து கொடுக்கப்பட்டு ஃபரதான தொழுகை நடந்து கொண்டிருந்தாலும் என்ன செய்கின்றார்கள்? பின்னாடி பிடிவாதமாக சுன்னத்தை தொழுதுவிட்டு வருகின்றார்கள். எதற்காக? அந்த சுன்னத்தை பேண வேண்டும் என்பதற்காக. ஆனால் அவர்களுக்கு சொல்லப்படுவது கிடையாது, இந்த சுன்னத்தை செய்யக்கூடிய செய்ய போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுகின்றீர்களே என்று. அந்த தலைப்பில் தான் வரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய எழுநூத்தி பத்தாவது ஹதீஸ். இதா உகீமத்தி ஸலாத்து ஃபலா ஸலாத்த இல்லல் மக்தூபா. தொழுகைக்கு இக்காமத்து கூறப்பட்டு விட்டால் கடமையான தொழுகையை தவிர வேறு தொழுகை கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, இதா உகீமத்தி ஸலாத்து ஃபலா ஸலாத்த இல்லல்லதி உகீமத். ஒரு தொழுகைக்காக இக்காமத்து கொடுக்கப்பட்டதென்றால் அந்த தொழுகையை தவிர வேறு எந்த தொழுகையும் கிடையாது என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். அப்போ ஒருவர் தொழுகை உபரியான தொழுகை, நஃபிலா சுன்னத்தான தொழுகை அல்லது முன் சுன்னத்தை தொழக்கூடியவராக இருக்கின்றார் என்றால் அப்படிப்பட்டவர் அவர் அந்த தொழுகையை என்ன செய்யக்கூடாது? சுன்னத்தை தொழக்கூடாது. மாறாக இக்காமத்து கொடுக்கப்பட்டதென்றால் அவர் இக்காமத்திற்கு பதிலளித்த வண்ணமாக சஃப்ல வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் நாம் பார்ப்போம் எதுவரை என்றால், சுப்ஹானல்லாஹ், ஃபரதான தொழுகையை ஒருவர் விட்டாலும் அந்த தொழுகை தொழுது கொண்டிருக்கின்றார் அல்லது தொழுவதற்காக வரும் பொழுது இக்காமத்து கொடுக்கப்பட்டதென்றால் அவர் இக்காமத்து கொடுக்கப்பட்ட தொழுகையில் கலந்து கொள்வார். ஆனால் எந்த எண்ணத்தை கொண்டு அவர் கலந்து கொள்வார்? அவருடைய தொழுகை விடுபட்ட தொழுகையை எண்ணம் கொண்டு அவர் தொழுவார். எடுத்துக்காட்டாக அசருடைய தொழுகைக்காக வருகின்றார். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு வஹருடைய தொழுகை தொழ முடியாத சூழ்நிலை வந்தது. வந்து பள்ளிவாசலுக்கு வந்து பார்க்கும் பொழுது இக்காமத்து கொடுக்கப்பட்டு அசருடைய நேரம் ஆகிருச்சு. அப்ப அந்த சகோதரன் செய்வார், தொழுகையாளி வந்து அந்த ஜமாத்துடன் கலந்து கொள்வார். எண்ணம் என்ன இருக்கும்? வஹருடைய எண்ணமாக இருக்கும், வஹருடைய தொழுகையின் எண்ணம். ஏன்னா அங்கு அவருடைய முதல் அந்த தொழுகை இன்னும் தொழுகப்படவில்லை. வஹரும் அசரும் ரெண்டே ஒரே நான்கு ரக்காத்தின் அடிப்படையில். அப்போ எண்ணம் என்ன செய்வாரு? அவர் வஹருடைய எண்ணத்தை கொண்டு இமாமுடன் அவர் சேர்ந்து தொழுவார். அது முடித்து விட்டு பிறகு அவர் அசருடைய தொழுகை தனியாக அவர் தொழக்கூடியவராக இருப்போம். இப்போ இங்கு இந்த அளவுக்கு நமக்கு சொல்லப்பட்டது. இப்போ இங்கு குறிப்பாக சுன்னத்து, ஃபஜருடைய சுன்னத்தை நாம அதிகமாக பார்க்கின்றோம். இது பின்னால் இம்-, இமாம் அவர்கள் ஒரு ரக்காத்து விட்டாலும் சரி, அந்த மிஸ் ஆனாலும் சரி, சுன்னத்தை நான் பின்னாடி தொழுது விட்டு தான் வருவேன். அதுவும் எப்படி தாமதமாக தான் போவேன், கரெக்டா மணி அடிச்சா ஆஹ் வருவது போல கரெக்டா அந்த நேரத்துல நாம போவோம். போன பிறகு இமாம் அவங்க இகாமத்தை அவங்க தொழுகை ஆரம்பித்து விடுகின்றார்கள். இவர் பின்னாடி இருந்து தொழுது விட்டு அவர் ஒரு ரக்காத்து விடுவதற்கும் தயாராக இருக்கின்றார் என்றால் இது இகாமத்து கொடுக்கப்பட்ட அந்த தொழுகையை அவமானப்படுத்துவதாக இருக்கு. அதே போல அதே போல எந்த தொழுகைக்காக எந்த தொழுகைக்காக இகாமத் கொடுக்கப்பட்டதோ அந்த தொழுகையுடைய கண்ணியமும் என்ன ஆகின்றது, இங்கு சீர்குலைகின்றது. அப்போ இதையும் நாம கவனம் கொள்ள வேண்டும். இந்த விஷயத்துல நாம இந்த விஷயத்தை நாம ரொம்ப கவனம் கொள்ள வேண்டும். சுன்னத்தை நாம செய்கின்றோம் என்ற விஷயத்துல சுன்னத்திற்கு முரணான விஷயங்கள் செய்துவிடக்கூடாது. இப்போ ஒரு விஷயம் கடமை என்று ஒன்று இருக்கு, இன்னொன்று உபரியான சுன்னத் ஒன்று இருக்கு, ஒன்னு டியூட்டி ஒன்னு இருக்கு, இன்னொன்னு ஓட்டி ஓவர் டைம் என்று இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது டியூட்டியுடைய நேரம் வந்தா அந்த டியூட்டி தான் செய்யணும், இதுதான் முறை, இது யதார்த்தமான இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா நம் மீது கடமையாக்கி இந்த தொழுகையை உடைய நேரம் இகாமத்து கொடுக்கப்பட்ட பிறகு நாம் தனியாக வேறொரு தொழுகை நாம் தொழுவது என்பது அந்த இகாமத்து கொடுக்கப்பட்ட விஷயத்தை நாம கண்ணிய குறைவாகவும், இமாமத்தை குறிப்பாக அந்த ஜமாத் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயத்தில் தனியாக தொழக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இதனாலதான் நம்முடைய இந்த பள்ளிவாசலும் சரி, சுன்னாவை பேணக்கூடியவர்களுடைய பள்ளிவாசலும் பார்க்கும் பொழுது அங்கு குறிப்பாக ஃபஜருடைய நேரத்தில் இமாம் அவர்கள் தன்னுடைய தொழுகை ஆரம்பித்து விட்டார் அல்லது இக்காமத்து கொடுக்கப்பட்டதென்றால் இக்காமத்தில் வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்களாக பார்க்கின்றோம். பிறகு நாம சுன்னத்தை நாம அதை பிறகு தொழுது கொள்ளலாம். இதுவும் ஒரு நம்ம ஒரு அலட்சியம் என்று சொல்லலாம். சுன்னத்தை பின்பற்றுகின்றோம் என்று சொல்லக்கூடிய நாம் நம்முடைய முன் சுன்னத்தை ஃபஜரானுடைய ஃபஜருடைய முன் சுன்னத்தை பின் சுன்னத்தாக தான் தொழுது கொண்டு இருக்கின்றோம். இதையும் என்ன ஒரு குற்றச்சாட்டதான் இருக்கு. இதையும் நம்முடைய நிலை இருக்கு. எப்பொழுதுமே என்ன கேட்கிறான், உஸ்தாத் முன் சுன்னத்தை நம்ம பின்னாடி தொழுது கொள்ளலாமா என்று. ஆம் என்று சொன்னா அதுவே ஒரு பழக்கமாக ஆக்கிக் கொள்கின்றார்கள். கடைசியில் என்ன வருது, அந்த உஸ்தாத் தான் ஃபத்வா கொடுத்தாருன்னு. அந்த உஸ்தாத் எந்த அடிப்படையில ஃபத்வா கொடுத்தாரு? நீங்க எப்பயாவது இது மாதிரி ஏற்படும் பொழுது செய்து கொள்ளலாம் என்று தவிர தவிர உங்களுக்கு முன் சுன்னத்தை நீங்க பின் சுன்னத்தாக ஆக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இவங்க கொண்டு வரல. இதையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆக இங்கு எந்த ஒரு தொழுகையாக இருக்கட்டும், இக்காமத் ஃபரதான தொழுகை கொடுக்க அந்த இக்காமத்து நடத்தப்பட்டது என்றால் அங்கு அந்த தொழுகைக்காக வரணும். இப்போ ஒரு கேள்வி வரலாம், சரி உஸ்தாத், நாம இப்போ தொழுகை ஆரம்பிச்சிட்டோம், ஏதோ நமக்கு இந்த நேரம் தெரியல, ஒரு புது இடத்துக்கு போனோம், அங்கு ரெண்டு ரக்காத்து தொழுகலாம் என்ற அல்லது சுன்னத்து தொழுகலாம் அல்லது தஹியத்துல் மஸ்ஜித் காணிக்கை தொழுகலாம் என்ற விருப்பத்தை நாம ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பிறகுதான் தெரிஞ்ச அந்த இக்காமத்து இங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல என்னுடைய தொழுகை நான் என்ன செய்வேன்? தொழுகையை விட்டு விட்டு எக்காமத்தை உடைய பதில் அளித்த வண்ணமாக சேர்ந்து கொள்வேனா, அல்லது தொழுகையை நான் நிறைவேற்றி நான் முழுமையாக நிறைவேற்றி அது ஒரு ரக்காத் அல்லது நீ அது கொஞ்சம் தாமதமாகனும் ஆனாலும் பரவாயில்லையே என்ற விஷயங்கள் பார்க்கும் பொழுது உலமாக்கள் இந்த விஷயத்துல ரெண்டு கருத்தை தெரியப்படுத்துறாங்க. ஒன்று பார்க்கும் பொழுது தொழுகை எக்காமத்து கொடுக்கப்பட்டதென்றால் நாம் எந்த தொழுகையில் இருக்கட்டும் சுன்னத்தை அதை விட்டு விட்டு வந்து கலந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஒரு கருத்தாக இருக்கு உலமாக்கள் மத்தியில். இன்னொரு இன்னொரு ஒரு கருத்தை பார்க்கும் பொழுது இல்ல, அதை என ஆரம்பித்து விட்டோம், அதை நாம வீணடிக்காமல் அதை முழுமைப்படுத்தி விட்டு நாம் வந்து விடுவது சிறந்தது என்று கூறுகின்றோம். ஆனால் இந்த இரண்டுக்கும் மத்தியில் நாம் பார்க்கும் பொழுது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் இரண்டையும் அழகாக நமக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இது ரெண்டும் சேர்த்த நிலையில ஒருவர் முதல் ரக்காத்திலே இருக்கின்றார், எக்காமத்து கொடுக்கப்பட்டதென்றால் அவர் தொழுகையை விட்டு விட்டு வந்து கலந்து கொள்வார். அதே ஒருவர் ஒரு ரக்காத்தை முடித்து விட்டு இரண்டாவது ரக்காத்தில் இருக்கின்றார் என்றால் அவர் சீக்கிரமாக சுருக்கமாக அந்த இரண்டாவது ரக்காத்தை முடித்துவிட்டு இமாமை இமாமுடன் அவர் கலந்து கொள்வது இது ஹைராக இருக்கும் என்று தெரியப்படுத்துறாங்க. இந்த ரெண்டு கருத்தையும் என்ன ஒரு சேர்த்த வண்ணமாக. அப்போ இங்க இந்த விஷயத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும், சுன்னத்தை பின்பற்றுவது எப்படி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழிமுறையில் சொன் கூறியிருக்கின்றனர், அதனால நாம ஒரு மாற்று விஷயங்கள் செய்வது நாம தவிர்த்துக் கொள்ளணும். எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் சஜதாவில் இருக்கும் பொழுது அவருடைய அக்கிலின் வெள்ளை நிறம் வந்து தெரியும் அளவுக்கு அவருடைய கை விரிக்கக்கூடிய நிலையில் நாம் பார்த்தோம் என்று சஹாபாக்கள் தெரியப்படுத்துறாங்க. இந்த ஹதி இந்த ஹதீஸை நான் பின்பற்ற வேண்டும் என்று ஒரு சகோதரர் விரும்பி அவர் ஜமாத்தில் சேர்ந்து தொழுகும் பொழுது இப்படி கையை விரித்து அவர் தொழுகும் பொழுது என்ன ஆகும்? இதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு சிரமம் ஏற்படும். முஸ்லிம்களுக்கு அல்லது முஸ்லிம்களுக்கு சிரமம் ஏற்படுத்துவது என்பது, நோவினை தருவது என்பது ஒரு குற்றமாகும். இப்ப இந்த சுன்னத்தை நிறைவேற்றுவாரா அல்லது குற்றத்திலிருந்து தன்னை பாதுகாப்பாரா என்று பார்க்கும் பொழுது இந்த மாதிரி நிலையில் அவர் என்ன செய்வார்? அந்த சுன்னத்தை விட்டு சிரமம் இல்லாத அளவுக்கு என்ன செய்வார்? அது தொழுவார்.
ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் இப்படி பார்த்தோம் என்ற எந்த அடிப்படையில தனியாக தொழுது தொழுதிருக்கும் மட்டும் செய்திருப்பாங்க என்ற வாய்ப்புகள் வருகின்றன. அதே போல ஒரு சகோதரருக்கு சிரமப்படுத்தாமல், பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழுகையாளிகளுக்கு சிரமப்படுத்தாமல் நாம நம்முடைய குறிப்பாக தோள் புஜத்தை நாம மென்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வருகின்றது. இந்த அடிப்படையில நாம இந்த நேரத்துல இந்த விஷயத்தை நாம் விடுவது என்பது என்ன, சுன்னத்தை விடுகின்றோம் என்று கிடையாது. அதை விட என்ன, அதை செய்தோம் என்றால் சில சந்தர்ப்பத்துல சிரமங்கள் ஏற்படும் என்று. அதே போல நான்கு ரக்காத்துல நாம உட்காரும் பொழுது தவறுக்குள்ள உட்காருவோம். எப்படி நம்முடைய பின்துவரத்தை பூமியில் வைத்த வண்ணமாக கால்களை நாம விரித்த வண்ணமாக உட்காரக்கூடிய நிலை நான்காவது ரக்காத்தில் அல்லது இரண்டாவது தஷஹுத் அத்தஹியாத்தில். இப்போ ஒரு சகோதரர் அந்த அதை பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகின்றார், சுன்னத்தை கடைபிடிக்கின்றேன் என்ற விஷயத்துல அவர் இப்படி உட்காருவதற்காக முயற்சி செய்கின்றார். இப்படி உட்காரும் பொழுது சகோதரருக்கு இங்க இருக்கக்கூடிய சகோதரருக்கும் சரி இங்க இருக்கக்கூடிய சகோதரருக்கும் சிரமம் ஏற்படுது. அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்வார் அவர்? ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிலையில அவர் அத்தஹியாத்தில் எப்படி முதல் அத்தஹியாத்தில் உட்காருவோமோ அதை போல நாம பேணிக் கொள்வது என்ன, இது சுன்னாவை புரிதலுடைய விஷயத்துல இருக்கின்றது தவிர இந்த விஷயத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று நாம இப்படி உட்கார்ந்தும் பொழுது இங்கு நமக்கு சிரமமும் ஏற்படும், அதே போல இங்கேயும் என்ன சிரமம் ஏற்படும், மற்றவர்களுக்கு சிரமத்தை நாம ஏற்படுத்தி இந்த ஒரு சுன்னாவை நாம் நிறைவேற்றக்கூடிய நிலையில் நாம இருக்கக்கூடாது. வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அதை நாம பேண வேண்டும். சில விஷயங்கள் நாம மக்களுக்கு சிரமப்படுத்தக்கூடிய நிலையில் என்று ஏற்படும் பொழுது அங்கு என்ன தவிர்த்துக் கொள்ளணும். அதற்கு என்று என்ன செய்ய முடியாது, மக்கள் அந்த மக்களுக்கு விருப்பம் இல்லை என்பதற்காக சுன்னத்தை விட முடியாது, அல்லது அந்த மக்கள் விரும்புகின்றார் என்று பிதத்தை செய்ய முடியாது. இங்கு சகோதரருக்கு எந்த ஒரு சிரமம் இடையூறு இல்லாத நிலையில் நாம இந்த விஷயத்தை, இதுதான் என்ன சொல்வது பிரியாரிட்டி, மார்க்கத்தில் மார்க்க சட்டத்தின் தர்ஜீஹாத் என்று சொல்லக்கூடிய முன்னுரிமை. எந்த ஒரு சட்டத்திற்கு முன்னுரிமை கொடுப்போம், சுன்னாவுக்கா அல்லது ஃபரதுக்கா அல்லது சுன்னாவுக்கா அல்லது தீங்கிலுடைய விஷயத்திலிருந்து பாதுகாப்பதற்கா என்ற விஷயங்களை நாம நினைவு கொள்ளும் பொழுது இந்த மாதிரி நாம இலகுவான விஷயங்கள் சுன்னத்தை பின்பற்றுவதில் ஹைரும் இருக்கு. அதே போல சுன்னத்தை நாம் பேணுவதனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆஹ் சிபாரிசும் அவங்களுடைய பரிந்துரையும் நமக்கு மறுமை நாளில் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல எந்த ஒரு மனிதன் சுன்னத்தை பேணுகின்றானோ அவனுடைய வாழ்க்கையில் பிதத்து களையும். எந்த வாழ்க்கையில் பிதத்துகள் அதிகமாக இருக்கோ அங்கு சுன்னா மடியும். அதாவது சுஃபியான் ஸௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது, அதே போல இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது, யாருடைய வாழ்க்கையிலோ அல்லது எந்த ஒரு இடத்திலோ சுன்னா உயிர்ப்பிக்கப்படுமோ அங்கு பிதஅத் முழுமையாக அழிஞ்சிரும். யாருடைய வாழ்க்கையிலோ அல்லது யார் எந்த ஒரு இடத்தில் பிதத்துடைய விஷயங்கள் வீரியமாக பரவுகின்றதோ அங்கு சுன்னா அதன் பிரகாரம் இருக்கக்கூடிய சுன்னா என்ன ஆகும், முழுமையாக குறையும். சில நேரத்தில் அது மறையக்கூடியதா இருக்கு. எத்தனை இடத்துல பார்க்கிறோம் கூட்டு துவாவுடைய விஷயங்கள் இருக்கு, ஆனால் சலாமுக்கு பிறகு செய்யக்கூடிய அந்த அஸ்காரு முழுமையாக புறக்கணிக்கப்படுது. அது சுன்னாவாகும். அது சுப்ஹான வலியுறுத்தப்பட்ட விஷயம். எதுவரை என்றால் சுன்னத்தை தொழுக வேண்டும் என்றாலும் அதற்கு முன்னால் நான் அஸ்கார், அந்த சலாமுக்கு பிறகு இருக்கக்கூடிய பிரார்த்தனையை, அந்த துஆவை செய்துவிட்டு நாம் செய்ய வேண்டும் என்று உலமாக்கள் வலியுறுத்திருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த அந்த இடத்தில் இந்த அஸ்கார்களை முடிப்பார்கள் என்று. அப்ப இப்ப என்ன ஆயிடுச்சு, கூட்டு துஆவுடைய விஷயத்தில் சேர்ந்ததுனால இது தனிப்பட்ட முறையில் நாம் கேட்கக்கூடிய தஸ்பீஹை இழந்து அல்லது அது மறந்த நிலையில் ஆகிவிட்டது. இது இப்படி என்ற ஒவ்வொரு விஷயம் என்ன நமக்கு சுன்னாவை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் நமக்கு ரொம்ப ஒரு கவனமாக நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்காக தான் நாம ஆங்காங்கே நாள்தோறும் என்ன கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கல்வியை கற்கக்கூடிய விஷயங்கள் வரும். எப்பொழுதும் மனிதனுடைய வாழ்க்கையில் கல்வி வருமோ அவனுடைய வாழ்க்கை சீராகும், செம்மையாகும். அவன் வணங்கக்கூடிய இரு ரக்காத்தும் சரி, அல்லது அவன் கொடுக்கக்கூடிய சிறிய ஒரு தொகை வன தான தர்மமாக இருக்கட்டும், அது அனைத்துமே என்ன அவன் அல்லாஹு தாலாவிடம் என்ன அது முழு பரிபூர்ணமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்றால் கல்வியே இல்லாம நூறு ரக்காய் தொழுதாலும் அது எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. கல்வியே இல்லாமல் பெருமைக்காக மகஸ்துதிக்காக லட்சக்கணக்காக செலவழித்தாலும் சரி, அது எந்த ஒரு பிரயோஜனம் அங்கு கிடைக்காது. அல்லாஹ்விடம் குவாலிட்டியாக இருக்கின்றதே தவிர குவான்டிட்டி அல்லாஹு தாலா பார்ப்பது கிடையாது. ஆக இந்த ஹதீஸ், இந்த குறிப்பாக தலைப்பில் நாம பார்த்த விஷயம், பரதான தொழுகைக்கு இகாமத்து கொடுக்கப்பட்டதென்றால் அதற்காக நாம வந்து நிற்பதும் அதற்கு பதில் சொல்வதும் தான் ஒரு கண்ணியமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அதற்கு மாறாக நீங்க செய்யாதீங்க என்று, ஃபலா ஸலாத்தா, எந்த ஒரு தொழுகையும் இல்லை கிடையாது என்று தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கு கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தில் பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக.